எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு சொந்தங்களே, ராகு கேது பரிகார ஸ்தலம். ராகு கேது பரிகார ஸ்தலம். இந்த பரிகாரங்களில் எத்தனையோ வகைகள் இருக்குது. ஆலய பரிகாரங்கள், வீட்டில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், நீரில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், நெருப்பில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், பஞ்சபூதங்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள், மரங்கள் பட்சிகளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள். அதான் அந்த கடா வெட்டுறது, கோழி காவு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைன்னா அதெல்லாம் அப்புறம் என்ன? அப்போ பரிகாரங்களில் எத்தனையோ வகைகள் இருக்குது. சில பேர் இந்த பரிகாரம் செஞ்சே பாவத்தை சேர்த்துப்பாங்க. பாவத்தை தொலைக்கிறதுக்கு பரிகாரம் பண்ணலான்னா பரிகாரம் செஞ்சு பாவத்தை சம்பாரிச்சுப்பாங்க. அப்போ இந்த ராகு கேது அது புரிஞ்சிக்க முடியாத கிரகங்கள், கண்ணுக்கு தெரியாத கிரகங்கள். இந்த ராகு கேதுவை பற்றி யார் ஒரு ஜோதிடர் சரியாக தெரிஞ்சுக்கிறாங்களோ, சரியாக புரிஞ்சுக்கிறாங்களோ, இது நல்ல ராகு, இது கெட்ட ராகு, இந்த ராகு நல்லதை தான் செய்வார். யார் ஒருவர் எந்த ஜோதிடர் நன்மையை கரெக்டாக அந்த ராகு கேதுவை அனலைஸ் பண்ணுறாங்களோ அந்த ஜோதிடரும் அந்த ஜோதிடரிடத்திலே செல்லக்கூடிய கிளைண்ட்ஸும் வெற்றி பெறுவார்கள். அப்போது இன்றைக்கி நிறைய பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க கேட்டால் ராகு கேது 1ல் 7, 1 7, 2 8, லக்னத்திலே ராகு இருக்கார். அப்போ இந்த திருமணம் நடக்கலை, ராகு கேது பிரச்சனை, ராகு கேது தோஷம், ராகு கால சர்ப்பதோஷம், சர்ப்பதோஷம் அப்படின்னு 29 வயசு, 30 வயசு, 40 வயசு. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பிராமண குழந்தைகள் கூட, பெண்கள் கூட 40 வயசு, 45 வயசு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க. ஏன் எல்லா இடத்திலும் ஆண்கள்லாம் 48 வயசு, 53 வயசுல இன்னும் மாப்பிள்ளையாக காத்துட்டுருக்காங்க. வயோதிக பருவம் வந்து கூட இன்னும் மாப்பிள்ளை. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம் அப்படின்னாக்கா ராகு கேது தோஷம். உண்மையிலேயே இந்த ராகு கேது தோஷம் அந்த அளவுக்கு கடுமையானதா, பாதிக்கப்படுமா என்று சொன்னால் ஆமாம், பாதிக்கப்படும். ஆனால் எல்லார் ஜாதகத்திலையும் அது பாதிப்பு தரக்கூடிய ராகுவாக இருப்பது இல்லை.
அதுதான் அங்கே விஷயம். அப்போது அந்த மாதிரி ஒரு ராகுகேது தோஷம் இருக்குது ஜாதகத்தில். பொண்ணுக்கு ஒரு 28 வயசு 29 வயசு ஆகும்போது நீங்கள் உஷாராயிடணும். இல்லை இதுக்கு மேலே நாம் வந்து இந்த தோஷத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தால் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்காது, துணிஞ்சு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அந்த பையனுக்கும் அது ராகுகேது தோஷம் இருக்கா மாதிரி பார்த்து எப்படியாவது கையில் காலில் வந்து வேலையை முடிச்சிடணும், கல்யாணத்தை பண்ணிடணும். அதை தவிர்த்து நீங்கள் வெறும் தோஷத்தை பற்றியும் ஜாதகத்தை பற்றியுமே பேசியிருந்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு 35 கிராஸ் பண்ணிடுவாங்க. அப்போ இந்த ராகுகேது தோஷம் என்பது வேறு ஒன்றுமே இல்லைங்க, திருமணத்தை தள்ளி போடுவது, இவ்வளோதான். அது பெரிய விஷங்க. அங்கே அந்த பாம்பு வந்து அப்படி வாய் திறந்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. அது கடைசியில் என்ன வேலை செய்யணும், பயம் பயம் பயம்னு வச்சு அந்த வயோதிக பருவத்துக்கு கொண்டு வந்துடும். அப்போ ராகு கேது எதை செய்யும் என்று சொன்னால் திருமண தடையை ஏற்படுத்தும், தாமத திருமணத்தை செய்யும், வயோதிக திருமணத்தை கொடுக்கும், வாலிப பருவத்தை வீணடிக்கும். இதுதான் ராகு கேது தோஷம் என்னை பொறுத்தவரை. ஆமாங்கிறவங்களாம் கமெண்டில் எஸ்ன்னு போடுங்க, நோங்கிறவங்களாம் காரணம் போடுங்க, பார்த்துருவோம். அப்போ திருமணத்தை தள்ளி போடுவது, டிலே செய்வது தான் இந்த ராகு கேதுவுடைய வேலை. சரி, அந்த மாதிரி ஒரு ராகு கேது உங்கள் பொண்ணோட ஜாதகத்திலேயோ உங்கள் பையனுடைய ஜாதகத்திலேயோ அமைஞ்சு போச்சுன்னு வச்சுப்போமே. உங்கள் பையனுக்கு ஒரு 30 வயசாகுது அல்லது 31 வயசாகுது, இன்னும் வந்து சரியாக ஜாதகம் அமையவில்லை அப்படின்னா அப்போ நம்ம எந்த மாதிரியான கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா உடனே எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நான் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன், கிளைண்ட்ஸை பார்த்துருக்கேன். நான் வந்து காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன் சாமி. எப்படி நான் காளஹஸ்தி போயிட்டு வந்தேன், அதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணிட்டேன் சாமி, நான் காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேன் அப்படின்வாங்க. காளஹஸ்தி போயிட்டு வந்துட்டேங்கிறத என்னமோ நான் ஒரு போய் நான் போரில் போய் ஜெயிச்சு வின் பண்ணிட்டு வந்துட்டேங்கிறதே ரொம்ப பெருமையாக சொல்லிப்பார். அந்த ராகு கேது எதனால் வந்தது, அந்த கர்மா எதனால் வந்ததுன்னா, முன் ஜென்மாவில் ஏதேனும் பெண்கள் தோஷங்கள் இருக்கலாம், பெண் சாபங்கள் இருக்கலாம், துர்மரணங்கள் இருக்கலாம், அல்ல நீங்கள் ஏதாவது பெரியவங்களை வந்து மதிக்காமல் இருக்கலாம், துன்புறுத்தி இருக்கலாம். ஒரு பெரிய தப்பு பண்ணிவிட்டு நான் போய் சாரி கேட்டு வந்துட்டேன் சாமி அப்படின்னா அது எப்படி சமமானதாக இருக்குமோ, பொருந்தாததாக இருக்குமோ. ஒரு குழந்தைய போட்டு பலார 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 பலார்னு அடிச்சுட்டு சாரிம்மா கோச்சிக்காதம்மா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? ஒரு யானையை கொண்டு ஒரு எறும்பை மிதிச்சுட்டு அல்லது ஒரு பொம்மையை போட்டு மிதிச்சுட்டு யானை சாரி கேட்டால் எப்படி இருக்கும்? அல்லது நடந்துட்டு இருக்கிற ஒரு 4 மாதம் சமனே நடந்து போயின்னு இருப்பார், பின்னாடி கொண்டிக்கும் போது டமால்னு இடிச்சிடுறீங்க, அவர் மண்டையில் ரத்தம் வருது, நீங்கள் சாரி கேட்டு வண்டி எட்டு போனால் விட்டுருவாங்களா உங்களை?
அப்போது அல்லது வேறு ஏதாவது ஒரு நடந்து போயிட்டுருக்காங்க, இல்லை இன்னொரு வண்டியில் போயிட்டுருக்காங்க. நீங்கள் லாரியை கொண்டு வந்து உங்கள் ஸ்கூட்டரில் அடித்து ஸ்கூட்டரை மேலே ஏற்றி இறக்கிறீங்க, ஸ்கூட்டர் வீணாக போயிடுது. இன்றைக்கி 1.25 லட்ச ரூபா ஒரு ஸ்கூட்ரு. லாரி டிரைவர் வந்து சாரின்னு சொல்லிட்டு வண்டி எட்டு போனால் விட்டுருவாங்களா? அப்போது இந்த கிளைண்ட்ஸ் பண்ணுற கூத்து இருக்குது, பெற்றோர்கள் பண்ணுற கூத்து இருக்குது. நம்ம ராகுக்கு எது தோஷம் இருக்குமா சாமி, நான் காளகஸ்தி போயிட்டு வந்துட்டேன் சாமி. அப்போ செய்த குற்றங்கள் எல்லாம் காளஹஸ்தி சென்று வந்தால் தீரும் என்று சொன்னால் அந்த காளஹஸ்தி கோயிலை கூட்டம் கொள்ளாது. எல்லாரும் தப்பு பண்ணிட்டு ஒரு வாட்டி காளஹஸ்தி போயிட்டு வந்துடுவாங்க. அதையா பரிகாரம்? பரிகாரம் என்பது முன் ஜென்மாவிலேயோ இக ஜென்மாவிலேயோ ஜென்ம ஜென்மாந்திரத்திலேயோ செய்த குற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து ஜோதிடர் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த குற்றத்திற்கான பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக மானசீகமாக மனசார அது நினச்சி வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்டு அதுதான் உண்மையான பரிகாரம். நீங்கள் இங்கேருந்து போகும்போது ஒரு வண்டி ஏட்டுன்னு போயிட்டோம், பஸ்ஸில் போயிட்டோம், நடுவில் பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு ஒரு டீயை வாங்கி சாப்பிட்டு நடுவில் ரெண்டு தோசையை சாப்பிட்டு கோவிலுக்கு போய் ஒரு கற்பூரத்தை ஏற்றிட்டு வந்துட்டால் அந்த குற்றம் எப்படி குறையும்? ஆகையினால நிறைய இந்த பரிகாரங்கள், தோஷங்கள், குற்றங்கள் இதை பற்றின ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் போச்சு. அப்போ அன்பு பக்தர்களே, இந்த பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவை முதல்ல கணிக்கணும். அது எப்பேற்பட்ட ராகு, எந்த மாதிரி தோஷத்தில் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அதை பார்த்துட்டு தான் அப்புறம் எந்த ஆலயங்களுங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த ஆலயத்தில் நீங்கள் என்னைக்கு எந்த கிழமையை போகிறீங்கிறது முக்கியம், எந்த நட்சத்திரத்தில் போகிறீங்கன்றது முக்கியம், எந்த ஹோரையில் போகிறீங்கிறது முக்கியம், எந்த கரணம் எந்த யோகத்தில் செய்கிறீங்கன்றது முக்கியம். அது ராகு காலத்தில் செய்யணுமா, யமகண்டத்தில் செய்யணுமா, அல்லது நல்ல முகூர்த்த நாளில் செய்யணுமாங்கிறது முக்கியம். இப்போ இதெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான முறையில் அறிந்து அதுக்கு உரிய பரிகாரங்கள் செய்தால் மட்டும்தான் இந்த ராகுகேது தோஷங்கள் ஓரளவுக்கு. அப்போ கூட ராகு தோஷம் விலகும், நீ சாரவரெல்லாம் விலகாது, அது கர்மா. ஆனாலும் கூட வழி கொடுக்கும், வாய்ப்புகளை தரும். ஆகையினாலே பரிகார ஸ்தலங்கள் நிறைய உண்டு. இந்த பக்கம் திருநாகேஸ்வரம் எடுத்துக்கலாம், இந்த பக்கம் திருப்பைஞ்சலி எடுத்துக்கலாம், இந்த பக்கம் கொடுமுடியை எடுத்துக்கலாம், இந்த பக்கம் காளஹஸ்தியை எடுத்துக்கலாம், இந்த பக்கம் திருவாலங்காடுகளை எடுத்துக்கலாம், அது எல்லா துர்க்கையம்மன் கோவிலையும் எடுத்துக்கலாம்.
அதனால் இந்த ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலங்கள் என்று சொல்வதை விட ராகுகேது தோஷம் எப்படிப்பட்டது என்பதை அறிந்து அதற்கு உங்கள் ஜாதக பிரகாரம் எந்த ஆலயம் செல்ல வேண்டும், என்னைக்கு எப்போ எப்படி எந்த கிழமையில் என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் இந்த ராகு கேது உங்களுக்கு நன்மை தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.